கங்குவா ரிலீஸ் ஆன டே ஃபைவ் இன்றைக்கி சென்னை ரீஜியனில் எவ்வளோ ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது, கங்குவா ரிலீஸ் ஆன டே ஒன்லேருந்து ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அதோட ரிவ்யூஸ்மே நெகட்டிவாக வந்ததுலேருந்து இதுக்கான show count daily daily reduce ஆகிட்டே இருக்குது. ஸோ சென்னை ரீஜியனை பொறுத்தளவுக்கு கங்குவா படம் எவ்வளோ ஷோஸ் ஹோல்ட் பண்ணியிருக்குன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். டே ஃபைவ் ஆன இன்றைக்கி மண்டே ஒர்க்கிங் டேஸில் கங்குவாவுக்கு சென்னை ரீஜனை பொறுத்தளவுக்கு இரநூத்தி அறுபது ஷோக்களை ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப டே ஃபைவ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ஷோ கவுண்ட் தாங்க. ஸோ என்ன தான் ஒர்க்கிங் டேஸாக இருந்தாலும் ஒரு டயர் கிரேடில் இருக்கிற ஒரு ஹீரோக்கு ஒரு இரநூத்தம்பது ஷோக்கள் தான் ஷெடியூல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப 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 புவர் பர்ஃபார்மன்ஸ் தாங்க சொல்லி ஆகணும். ஸோ கங்குவாவோட பர்ஃபார்மன்ஸுமே அந்தளவுக்கு தான் இருக்குது. கங்குவா டே ஃபைவ்ல இரநூத்தி அறுபது ஷோவை ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபாஸ்ட் ஃபில்லிங் ஒரு ஷோ கூட இல்லைங்க. ஆச்சரியமாக இருக்குங்க, ஒரே ஒரு ஷோ கூட ஃபாஸ்ட் ஃபில்லிங் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. சோல்ட் அவுட்டுமே ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கங்குவாவுக்கான அந்த பட்ஜெட் முந்நூறு கோடின்னு சொல்கிறாங்க. அந்த முந்நூறு கோடியவே இந்த படம் கலெக்ட் பண்ணுமான்றது ரொம்ப ரொம்ப சந்தேகம்.
டே
ஒன்றில் கங்குவாவுக்கு டோட்டலாக ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷோக்களை ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே டூவில் கங்குவாவுக்கு முந்நூற்றி அறுபதுக்கும் அதிகமான ஷோ ஷோஸை ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே த்ரீ ஆன அன்றைக்கி சாட்டர்டே நானூற்றி அஞ்சு ஷோக்கள் ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே ஃபோர் ஆன சண்டே நானூறுக்கும் அதிகமான ஷோக்களை ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி டே ஃபைவ் ஆன மண்டே இன்றைக்கி வெறும் இரநூத்தி அறுபது ஷோக்கள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் கங்குவா என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸை ஃபைனலாக பண்ணுது.
ஸோ கங்குவா
ப்ளஸ் கங்கு டே த்ரீயோட பாக்ஸ் ஆஃபீஸ் மொத்தமாக நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். டே ஒன்னை பொறுத்தளவுக்கு கங்குவா ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடியை வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணியிருந்தேன்னு ஸ்டுடியோ கிரீனு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டே டூவில் இந்த படம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடியை மொத்தமாக டே ஒன் டே டூவில் கலெக்ட் பண்ணியிருந்தது. ஸோ டே த்ரீயான சாட்டர்டே அன்னைக்கு இந்த படம் ஓவராலாக த்ரீ டேஸில் நூற்றி இருபத்தி ஏழு கோடிக்கும் அதிகமான கோடிகளை கலெக்ட் பண்ணியிருக்கிறதா இப்போது அஃபிஷியலாக நம்பர்ஸை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ராக்கர்ஸ் ஒரு சைடில் அவங்க ஒரு கலெக்ஷன்ஸை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் அஃபிஷியல்ஸ் உண்மையான கலெக்ஷன்ஸ் அப்படின்றது நமக்கே ஒரு கன்ஃபியூஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு தான் கங்குவாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால தான் ஸோ இந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ அஃபிஷியலாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் உண்மை இருக்க சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபைனலாக கங்குவா பாக்ஸ் ஆஃபீஸில் என்ன மாதிரியான கலெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.